வணக்கம், இது SMS Hindu matrimony. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வரன் வன்னியர் caste ஐ சேர்ந்தவங்க. இவங்க பெயர் கே குமார். இவங்க ப்ரொஃபைல் ஐடி கொடுத்துருக்கோம். 1989இல் பிறந்திருக்காங்க. மிதுன ராசி, திருவாதிரை நட்சத்திரம். இவங்க பிகாம் படிச்சிருக்காங்க. ஹோசூரில் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் மெடிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் ஒர்க் பண்ணுறாங்க. மாதம் 30,000 சம்பளம் வாங்குறாங்க. சொந்த ஊர் இவங்களுக்கு கிருஷ்ணகிரி. இவங்களுக்கு கிருஷ்ணகிரியில் சொந்த இடம் உண்டு. இவங்களோட எதிர்பார்ப்பு, பொண்ணு குறைவான படிப்பாக இருந்தாலும் ஓகே, 5 வயது வித்தியாசத்தில் எனி பிளேஸ் ஓகேன்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு எனி caste ஓகே. இவருக்கு முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், ஒரு குழந்தை இருந்தாலும் ஓகேன்னு சொல்கிறாங்க. இவங்களுக்கு பொருத்தமான வரன் இருந்தால் தொடர்பு கொள்வதற்கு இவங்க காண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கோம். அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள். 9626924816. நன்றி.
உங்கள் வாழ்க்கை துணையை எளிதாக தேட SMS Hindu matrimony. மேலும் விவரங்களுக்கு 9600114428 அணுகவும் www.smshindumatrimony.com.
எல்லாருக்கும் வணக்கம். நான் துர்கப்பிரியா, SMS Hindu matrimony. எங்களுடைய மேட்ரிமோனியில் நிறைய பேர் பதிவு பண்ணியிருக்கீங்க. அதுவும் மெயினாக 30 வயசுக்கு மேலே இருக்கிறவங்க திருமணம்காக நிறைய பேர் எங்ககிட்ட பதிவு பண்ணியிருக்கீங்க. 30 வயசுக்கு மேலே இருக்கவங்களுக்கு ஒரு ஸ்பெஷல் கேர் எடுக்கலாம் அப்படின்னு ஒரு புதிய முயற்சியில் இறங்கியிருக்கோம். அது என்ன முயற்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாரந்தோறும் சனிக்கிழமை நாங்களும் எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் எதனால உங்களுக்கு திருமணம் டிலே ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் கூட சேர்ந்து ஒரு சின்ன மீட்டப் மாதிரி வச்சுக்கலாம். மே மாசத்துலேருந்து தொடர்ந்து நாங்கள் ஒவ்வொரு சனிக்கிழமையும் இதை நாங்கள் பண்ணலாம்னு இருக்கிறோம், 10:30 மணிக்கு மேலே. இந்த மீட்டப் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 30 வயசுக்கு மேலே இருக்கிறவங்களுக்கு ஒரு சீக்கிரமாக எங்களால் முடிஞ்ச சொல்யூஷனை உங்களுக்கு கொடுக்க முடியும். அதுக்கான வழிவகைகள் என்ன அப்படின்றத நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து டிஸ்கஸ் பண்ணலாம். இது வந்து எங்ககிட்ட பதிவு பண்ணுறவங்க மட்டும்தான் பண்ணணுமா அப்படின்னு கிடையாது. பதிவு பண்ணாதவங்க, புதுசாக நீங்கள் பதிவு பண்ணணும்னு நினைக்கிறவங்க, இந்த வீடியோ இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா யார் வேணாலும் நீங்கள் சனிக்கிழமை தாராளமாக எங்களுக்கு முதல் நாள் கால் பண்ணிவிட்டு எங்ககிட்ட கன்ஃபர்மேஷன் வாங்கிட்டு நீங்கள் வரலாம்.